எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் gardening பண்ணணும்னு ஆசை இருக்கோ, ரொம்ப இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன தொட்டிலையாவது செடி வளர்க்கணுன்ற ஆசை இருக்கும். அதே மாதிரி தான் நான் பெங்களூருக்கு வந்தப்போ எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா ஏன் செடி என்னுடைய அந்த நேச்சரை விட்டுட்டு வரும்போது, ஏன்னா நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஒரு வில்லேஜ், அந்த ஒரு க்ரீனரிலேயே இருந்துட்டு சிட்டிக்கு வந்தப்போ எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எல்லா பூச்செடிங்க, மரங்க என்னமும் கா காசு கொடுத்து வாங்குகிற அவசியமே இருக்கல. ஒரு பூ ஆகட்டும், ஒரு கீரை ஆகட்டும், அதெல்லாம். பட் பெங்களூரில் வந்தப்போ அந்த நிலமை இல்லை, எல்லாமே வாங்கணும். வாங்குறத விட எனக்கு என்னுடைய செடி அதெல்லாம் மிஸ் பண்ணுறேன்ட்டு. இன்னொன்று, நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும்போது ரொம்ப செடியும் வைக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இடம் இருக்காது. இடம் இருந்தால் ஓனரு அதுக்கு ஒத்துக்கணும். ஸோ இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கும். நான் இந்த வீட்டுக்கு வந்தப்போ ஓனர்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நான் gardening அங்கே ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஒரு தொட்டியாக ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு தொட்டிலேயே எனக்கு என்னெல்லாம் செடி வேணும் பிடிக்கும், அது ஒரு ஒரு தொட்டிலேயே ரெண்டு மூணு செடி வளர்க்க ஸ்டார்ட் பண்ணேன். அது அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி ஆகி இப்போது வந்துட்டு எனக்கு ரொ ஒரு நல்ல தோட்டம் மாதிரி ஒரு இடம் கிடச்சிருக்கு. வீட்டுக்கிட்டேயே பூச்செடி, பழம் செடிங்க, காய்கறிகள் எல்லாம் போட்டிருக்கேன். அப்கமிங் வீடியோஸில் காமிக்கிறேன். இது நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மொதல் தொடங்கின ஒரு என்ன gardening ஆனதுனால ஓகே ஃபஸ்ட் இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம் என்னுடைய gardening video அப்படின்ட்டு இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அந்த தொட்டிலிங்களே தொட்டிலேயே பூச்செடிங்க இருக்கட்டும், பிரண்டை, கருவேப்பிலை, கத்திரிக்காய், அப்புறமா அந்த முல்லைச்செடி, எலுமிச்சை, அப்புறமா ட்ரம் ஸ்டிக்கு, முருங்கை, சிக்கு, சப்போட்டா செடி, இது எல்லாமே போட்டிருக்கேன். ஸோ இங்கேருந்து தான் என்னுடைய gardening ஒரு ஜெர்னி பெங்களூரில் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேஷன், எப்படி லோ பட்ஜெட்டிங் gardening பண்ணலாம், எப்படி வீட்லேயே உரம் தயாரிக்கலாம், எங்களுக்கு ரொம்ப இடம் இல்லைன்னாலும் ஒரு குட்டி இடை இடத்துலையே எங்களுக்கு வேணுமான செடிங்கெல்லாம் எப்படி நாங்கள் பார்த்துக்கலாம், வளர்க்கலாம், இந்த எல்லா டிப்ஸும் நான் அப்கமிங் வீடியோஸில் கொடுக்குறேன். ஸோ கீப் வாட்சிங் my video. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா gardening பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய இடம் தான் வேணும்னுலாம் இல்லை, இருக்கிற இடத்துலையே எப்படி நாங்கள் எங்களுக்கு வேணுமான செடியை வளர்க்கலாம், அவுட்டோர் இல்லைன்னாலும் வீட்டுக்குள்ளே வளர்க்கலாம். வீட்டுக்குள்ளே யாரும் கேட்க முடியாது இல்லை. ஸோ இன்டோர் பிளான்ட்டெல்லாம் எப்படி வளர்க்கலாம், எப்படி ஈஸியாக க்ரோ பண்ணலாம். இன்னொன்று, என்னுடைய கார்டனிங்கில் வந்துட்டு நான் ரொம்ப காஸ்டெல்லாம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். ஐதர் அது பாட்டுக்காகட்டும், பாட்டிங் மிக்ஸ்க்காகட்டும், இல்லைன்னா செடிங்களுக்காகட்டும், க கட்டிங்ஸு, சீட்ஸு, ஆல்மோஸ்ட் இந்த சீட்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே நான் ஆல் வீட்டில் வீட்டிலே க்ரோ பண்ணுவேன். வீட்டில் இருக்கிறதுலையே அந்த செடிங்களை எப்படி வளர்க்கலாம், அப்புறமா ஒரு கட்டிங் கிடச்சா அந்த கட்டிங்கில் எப்படி அந்த செடிங்க வ வளர்க்கலாம், இப்படி தான் பண்ணுவேன். நான் ரொம்பன்னா ரொம்ப கம்மி நர்சரிக்கு போனது. எனக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரி ஸ்டார்டிங்கில் தான் நர்சரிக்கு போனேன். பட்டு அது ஆன பிறகு நான் நர்சரிக்கு போனதே இல்லை. எங்கள்தே ஒரு குரூப் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் வந்துட்டு யாருக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா செடிங்க இருக்குது, எக்ஸ்ட்ரா சீட்ஸ் எல்லாம் இருக்குது, அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது, இப்படி எல்லாம் தான் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் எப்போது லோ பட்ஜெட்டிங் கார்டனிங்கு ஸ்டார்ட் பண்ணுறோம், அப்போ தான் எங்களுக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். இல்லை நான் இதுக்கு இவ்வளோ ட பா காசு ஸ்பெண்ட் பண்ணணும், அதை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு வந்துட்டு அது சரியாக வரலன்னா அது ஒரு டீமோட்டிவேட் ஆகிடும். ஸோ அதனால் அப்கமிங் வீடியோஸில் நீங்கள் எப்படி இந்த லோ பட்ஜெட் gardening ஸ்டார்ட் பண்ணலாம், இது எல்லாமே. உங்களுக்கும் ஏதாவது டிப்ஸு பர்டிகுலர் ஏதாவது பார்க்குறீங்க, செடி பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை சாப்லிங்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், சீடிங் பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஈஸியாக இருக்கும் அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல. இன்டோர் பிளான்ட் இருக்கணும், இல்லை அவுட்டோர் பிளான்ட் இருக்கலாம், பூச்செடி இருக்கலாம். அதனால்.